Welcome to T N P S C master. So group ஃபோருக்கு நிறையவே படிச்சுட்டு இருப்பீங்க, ஓகேங்களா? கடைசி இன்னும் ரெண்டு வாரம் தாங்க இருக்குது. மிஞ்சி போனால் ஒரு பதினாலு பதினைந்து நாட்கள் தான் இன்னும் பேலன்ஸ் இருக்குது, சரிங்களா? ஸோ படிச்சுட்டு இருக்கிறப்ப வந்து நீங்கள் கடைசி இந்த ரெண்டு வாரங்களில் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், இந்த நிலையில் வந்து நீங்கள் எந்த மாதிரி உங்களை தயார்படுத்திக்கணும், எக்ஸாம் போயிட்டு வர வரைக்கும் உங்களோட மனநிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றின ஒரு சின்ன வீடியோ, ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன் வீடியோ மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த நேரத்தில் நிறைய பேருக்கு வந்து கான்ஃபிடன்ட் லெவல் வந்து ரொம்ப கம்மியாக இருந்துகிட்டு இருக்கும். நம்ம இவ்வளோ தான் படிச்சிருக்கோம் அப்படின்றதா இருக்கட்டும், இல்லை மற்றவங்களோட ஒப்பிடுறதா இருக்கட்டும், ஓகேங்களா? நம்ம நம்மளே வந்து என்ன பண்ண போகிறோமோன்ற ஒரு பதட்டத்தோடையும் பயத்தோடையும் இருப்பீங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினச்சோம், அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, ஓகேங்களா? ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா நம்பிக்கைங்க. நீங்கள் முதல்ல என்ன பண்ணுங்க அப்படின்னா நம்பிக்கையாக கான்ஃபிடென்ட்டாக இருங்க ஃபஸ்ட்டு, அதான் முக்கியம், ஓகேங்களா? நீங்கள் வந்து தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறத விட தலைகனமாக இருக்கிறது ரொம்ப சிறந்தது அப்படின்னு நான் எப்பயுமே சொல்கிறது உண்டு. ஸோ அதைத்தான் நான் இப்போ உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நீங்கள் என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஹை லெவல் கான்ஃபிடென்ட் இருந்தாலும் ஓகே தான், ஓகேங்களா? நீங்கள் ரொம்ப தாழ்வு மனப்பான்மையோடு இருக்கிறத விட அதிகப்படியான ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கிறது ரொம்ப நல்லது, சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு வாரங்கள் வந்து நமக்கான ஒரு நாள் அப்படிங்கிறத வந்து முடிவு பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு வாரங்கள் அப்படின்றது ரொம்ப பொக்கிஷமான நாட்கள், ஓகேங்களா? முடிந்த வரைக்கும் வந்து புத்தகத்தோடையே என்ன பண்ணுங்கள், கட்டி புரளுங்க, ஓகேங்களா? வேறு எதுவும் உங்களுக்கு வேண்டாம், ஓகேங்களா? காலையில் எந்திரிக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற வரைக்கும், தூங்கி முடித்ததுக்கப்புறமும் உங்களுக்கு மைண்டில் என்ன தான் ஓடிக்கிட்டு இருக்கணும், புத்தகத்தை பற்றின அந்த நினைப்புகள் மட்டும்தான் ஓடணும், அந்த பாடங்களை பற்றின நினைவுகள் அது மட்டும்தான் உங்களுக்கு என்ன பண்ணிக்கிட்டு இருக்கணும், கண்ணு முன்னாடி இருந்துக்கிட்டே இருக்கணும். வேறு எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுக்கும் என்ன பண்ணாதீங்க, வழிவிடாதீங்க. ஸோ நம்பிக்கையோடு மட்டும் இருங்க. முதல் விஷயம் அதை நான் உங்கள்கிட்ட சொல்ல நினச்சேன். நம்மளால் முடியும், ஓகேங்களா? நம்ம இவ்வளோ நாள் உழைச்சிருக்கோம், நம்மளுடைய உழைப்புக்கு கண்டிப்பாக ஏதோ ஒரு பலன் கிடைக்க போகுது அப்படிங்கிற அந்த நம்பிக்கையோடு மட்டும் இருங்க, ஓகேங்களா? கண்டிப்பாக நீங்கள் ஜெயிப்பீங்க. ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பத்து நாளில் ஒரு ரிவிஷன் கண்டிப்பாக விட்டுருங்க. இந்த பத்து பதினஞ்சு நாள் இருக்குது இல்லைங்களா, ஒரு ஊடால ஒரு நாள் ரெண்டு நாள் உடம்பு சரியில்லாமல் போகலாம். ஸோ அதனால் என்ன பண்ணுங்கள், நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தண்ணி நல்லா குடிங்க, ஓகேங்களா? பத்து நாள் கண்டிப்பாக என்ன பண்ணுங்கள், ஒரு ஃபுல் ரிவிஷன் விட்டுருங்க. என்ன சார் ரிவிஷன் விட்றது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நீங்கள் என்னென்னலாம் படிச்சிருக்கீங்களோ, புதுசாக எதுவும் படிக்க வேணாமா சார்னா கரண்ட் அஃபேர்ஸ் பார்க்கலாம், தவறு கிடையாது, ஓகேங்களா? புதுசாக படிக்கிறதா இருக்கீங்கன்னா கடைசி இந்த பதினஞ்சு நாள் வந்து கரண்ட் அஃபேருக்கு ஏற்ற நாள். இது வரைக்கும் நான் கரண்ட் அஃபேரே படிக்கல சார் அப்படின்னாலும் பரவாயில்ல, இந்த பதினஞ்சு நாளில் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் கரண்ட் அஃபேர் படித்தா போதுமானது தான். இதுக்கு மேலலாம் தாண்டி கரண்ட் அஃபேர்ஸ் அப்படியே கேட்க போகிறாங்க அப்படிலாம் கிடையாது, ஓகேங்களா? ஸோ அதனால் ஒரு நாளைக்கு ஒரு ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் கரண்ட் அஃபேர்ஸ்க்கு மட்டும் புதுசாக படிக்கிறதுனால வாட்ச் விட்டால் போதுமானது. வேறு எதையும் நீங்கள் புதுசாக போய் என்ன பண்ண தேவை கிடையாது, படிக்க தேவை கிடையாது. ஆல்ரெடி நீங்கள் படிச்சிருக்க விஷயங்களை, தமிழாக இருக்கட்டும், மேக்ஸாக இருக்கட்டும், இல்லை ஜிகேவாக இருக்கட்டும், என்ன பண்ணுங்கள், நீங்கள் ஆல்ரெடி என்ன படிச்சிருக்கீங்களோ அந்த படித்த விஷயங்களை மட்டும் என்ன பண்ணுங்கள், நீங்கள் திருப்பி திருப்பி சரியான முறையில் படித்து ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. ஆண்டுகள் எதனாவது இருந்துச்சு அப்படின்னா அந்த ஆண்டுகள் என்ன பண்ணிக்கோங்க, திருப்பி ஒரு வாட்டி என்ன பண்ணிங்க எழுதி பார்த்துக்கோங்க, அந்த ஆண்டுகள் எது எதுக்கெல்லாம் வருது அப்படிங்கிறது. அதே மாதிரி புரியாத வார்த்தைகள் இருந்துச்சு அந்த வார்த்தைகளையும் திருப்பி என்ன பண்ணிக்கோங்க பார்த்துக்கோங்க. சயின்ஸில் ஏதாவது புரியாத வார்த்தைகள் இருக்குது அப்படின்னா, எக்கனாமியில் எதனாவது புரியலை அப்படின்னா என்ன பண்ணிக்கோங்க, திருப்பியும் அதை ஒரு முறைக்கு ரெண்டு முறை என்ன பண்ணிக்கோங்க, நல்லா வாசித்து கடைசி நேரத்தில் ரிவிஷன் விட்டுக்கோங்க. இந்த பத்து நாளுக்குள்ளே கண்டிப்பாக ஒரு ரிவிஷனாவது மஸ்ட்டு நீங்கள் விடணும். மூணாவது பார்த்தீங்கன்னா மேக்ஸு.
மேக்ஸில் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த கடைசி பதினஞ்சு நாள் கொஞ்சம் அதிக கவனம் செலுத்திக்கோங்க. எவ்வளோ தான் நல்லா மேக்ஸ் போடுற ஆட்களாக இருந்தாலுமே வந்து உங்களுக்கு நேரம் பத்தாது அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை உருவாயிடும். ஏன்னா எந்த ஒரு எக்ஸாமாக இருந்தாலும் சரி, குரூப் ஃபோராக இருந்தாலும் குரூப் டூவாக இருந்தாலும் குரூப் ஒன்னாக இருந்தாலும் சரி, மேக்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு நாலுலேருந்து அஞ்சு சம் சம் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கொஞ்சம் டஃப்பாக தான் வைப்பாங்க. அதுக்கு வந்து ஸ்பெசிஃபிக்காகவே காரணத்தோடயே அதை பண்ணுவாங்க. கொஞ்சம் நேரத்தை வந்து கடத்திட்டோம் அப்படின்னா நிறைய மாணவர்கள் வந்து பின்தள்ளப்படுவாங்கன்றதுனால என்ன பண்ணுவாங்க, ஒரு நாலுலேருந்து அஞ்சு சம் வந்து கண்டிப்பாக டஃப்பாக வைப்பாங்க. ஸோ அந்த அஞ்சு சம்லேயே முடங்கி போயிடாமல் அது எந்த அஞ்சு சம் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஒரு ஒரு முப்பது செகண்டுக்கு மேலே, ஒரு நிமிஷத்துக்கு மேலே போயிருச்சு அப்படின்னாலே அந்த சம்மில் ஏதோ பிரச்சனை இருக்குது, அந்த சம்மை செய்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும் அப்படிங்கிறது தான் அர்த்தம். அந்த மாதிரி ஏதாவது ஒரு சம் வந்து தட்டுப்பட்டுருச்சு அப்படின்னா உடனே அதை வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு அதை ரவுண்டு பண்ணிவிட்டு என்ன பண்ணிடுங்க, அடுத்த கொஸ்டின் போயிருங்க, நம்ம லாஸ்ட்டு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் ஒன்றும் தவறு கிடையாது. கடைசியாக வந்து நம்ம ஆன்சர் பிஏஓ சிஏஓ ஏதோ ஒன்று நம்ம என்ன பண்ணிக்கலாம், தோன்ற ஆன்சரை நம்ம குறிச்சிட்டு வந்துடலாம். அது கண்டிப்பாக ஏதோ நமக்கு கரெக்டாக தான் அமையும். அதனால் அந்த ஒரு மேக்ஸ்லேயே உட்காந்துக்கிட்டு கடைசி போனீங்கன்னாக்கா சுயமரியாதை இயக்க மாநாடு எப்போ நடந்துச்சு, நம்ம தென் தென்னிந்திய நல உரிமை சங்கம் எப்போ தொடங்கினாங்க, இந்த மாதிரி எளிமையான கேள்விகள் வந்து கேட்டிருப்பாங்க. ஸோ அந்த கேள்விகளை நம்மளால் என்ன பண்ண முடியாமல் போயிடும், சரியாக அடிக்க முடியாமல் கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். அண்ணாவா பெரியாரான்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆயிடுவோம். ஸோ அதில் மாட்டிக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணுங்கள், இந்த மாதிரி கணிதத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ஓகேங்களா? மேக்ஸை பொறுத்த வரைக்கும் இப்போ இருந்தே நீங்கள் என்ன பண்ணுங்கள், டெய்லியும் ஃபார்முலாஸை நல்லா பார்த்துக்கோங்க. முக்கியமாக அளவியல் அளவியல் ஃபார்முலாஸ் நல்லா பார்த்துக்கோங்க. ஈஸியாக டக்கு டக்குன்னு மேக்ஸ் அந்த பெருக்கல் கூட்டல் இதெல்லாம் வந்து கவனமாக போடுங்க. ஏன்னா அங்கே போய் நம்ம தப்பு பண்ணக்கூடியதெல்லாம் பெரிய பெரிய இதெல்லாம் தப்பு பண்ண மாட்டோம். கண்டிப்பாக நம்ம பெருசாக தப்பு பண்ணக்கூடியது பார்த்தீங்கன்னா அந்த கூட்டுறது கழிக்கிறதுல தான் தப்பு பண்ணுவோம். அதனால் ஒரு மேக்ஸை போடுறீங்கன்னா ரொம்ப கவனமாக கூட்டுறது கழிக்கிறதுல கவனமாக இருக்கணும். அதை இப்போயே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கரெக்டாக ப்ராக்டிஸ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நல்லா தெரிஞ்ச சம்மாக இருக்குது அப்படின்னா தயவு செய்து என்ன பண்ணிடுங்க, ஒரு சில சம் வந்து நம்ம அடிக்கடி போட்டு போட்டு பார்த்துருப்போம். அதெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, உங்களை அறியாமல் மனப்பாடம் ஆயிருக்கும். கொஞ்சம் ரொம்ப லென்த்தாக போகிற சம்மாக இருந்துச்சு அப்படின்னா ஒரு சில ஆன்சரை மனப்பாடம் பண்ணி வைத்துக் கொள்வது தவறு கிடையாதுங்க. ஏன்னா இது ஒன் வேர்ட் ஆன்சர் தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து இது மனப்பாடம் தான் பண்ணிட்டு போகணுமா அப்படின்னு சொல்லி யோசிக்காமல் கொஞ்சம் டஃப்பாக இருக்கக்கூடிய சம் இருக்குது, ஆனால் அந்த சம்மை அடிக்கடி கேட்டிருக்கிறாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அந்த மூன்று நாணயங்கள் வந்து ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்ளும் அப்படின்னு சொல்லி ஒரு சம்மு வரும். ஆக்சுவலாக அந்த சம்மு வந்து ஈஸியான சம்மு தான், பட் ஆனால் செய்கிறதுக்கு லேட் ஆகும் கொஞ்சம். இல்லைங்களா? அந்த மூன்று நாணயங்கள் மூன்று வட்டங்கள் ஒன்றை ஒன்று தொட்டுக்கொள்வது, இந்த மாதிரி சம்மெல்லாம் நீங்கள் என்ன பண்ணிக்கணும், ஆன்சர்ஸ் சில இதெல்லாம் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும், வேறு வழி கிடையாது. ஏன்னா இது வந்து நல்லாவே செய்ய தெரிஞ்சிருந்தாலுமே நம்ம செய்கிறதுக்கு நேரத்தை அது திருடிக்கொள்ளும். நேரத்தை திருடிக்கிச்சு அப்படின்னா நம்மளால் என்ன பண்ண முடியாது, அடுத்து இருக்கக்கூடிய ஜிகேல வாசிக்கிறதுக்கே நேரமெல்லாம் போயிடும். அதனால தான் சொல்கிறேன், இப்போயே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா பிளான் பண்ணி மேக்ஸ் போட்டு பார்த்துக்கோங்க. அதே மாதிரி தான் ரீசனிங்கும். ரீசனிங்லாம் ஆன்சர் வந்துருச்சுன்னா உடனே டக்குன்னு வந்துடும். ஒரு வேளை ஆன்சர் வரலைன்னு வச்சுக்கோங்களேன், வச்சு நல்லா நம்மளை செஞ்சு விட்றோம். ஒரு ரீசனிங்கே நம்மளை என்ன பண்ணுறோம், மண்டையை மண்டையை காய விட்டுரும். அதனால் என்ன பண்ணுங்க, ஈஸியாக டக்குன்னு வர ரீசனிங்கு, ஈஸியாக டக்குன்னு வர மேக்ஸ்லாம் டக்கு டக்குன்னு முடிச்சுட்டு போயிருங்க. வராததை சுற்றி வச்சுக்கோங்க.
இப்போ இருந்து என்ன பண்ணுங்கன்னா, நாலாவதாக ஒரு டெஸ்ட்டு போட்டு பார்த்துக்கோங்க. அது என்ன சார் டெஸ்ட்டு போட்டு பார்க்குறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நீங்கள் ஓஎம்ஆர் டெஸ்ட்டு போட்டு பார்த்தாலும் ஓகே தான், ஓகேங்களா, நல்ல விஷயம்தான். அதுவும் இல்லை சார் அப்படின்னாக்கா எனக்கு நேரம் இல்லை சார் அதுக்கெலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்க, படிக்கிறதுக்கே ரிவிஷன் விடுறதுக்கே எனக்கு நேரம் இல்லாமல் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறீங்கன்னா, தினைக்கு ஒரு ஆன்லைன் டெஸ்ட் மாதிரி. என்ன சார் ஆன்லைன் டெஸ்ட்னா, ஃப்ரீயாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏபிசிடின்னு சொல்லிட்டு நாலு ஆப்ஷன் வந்து வச்சுருப்பாங்க. ஏதாவது ஒரு இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த டக்குன்னு உடச்சி ஜிகுனா மாதிரிலாம் பறக்கும் பாருங்கள். ஒரு ஆன்லைனில் சும்மா ஃப்ரீயாகவே கிடைக்கும் அந்த மாதிரி இதெல்லாம். அந்த மாதிரி என்ன பண்ணுங்க அப்படின்னா, டெய்லியும் ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் என்ன பண்ணுங்க, ஜஸ்ட் நீங்கள் ஒரு டெஸ்ட் போட்டு பாருங்கள். அந்த மாதிரி போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அது ஒரு ரிவிஷன் விட்ட மாதிரி இருக்கும் உங்களுக்கு. இந்த மாதிரி என்ன பண்ணுங்க, ஒரு ஒன் ஹவராவது டெய்லியும் என்ன பண்ணிக்கோங்க, ஏதாவது ஒரு டெஸ்ட்டு போட்டு பார்க்குறத பழக்கப்படுத்திக்கங்க. இப்போ இருந்தே ஒரு பத்து நாளைக்கு, கடைசி ஒரு நாலஞ்சு நாள் வேணால் ஃப்ரீயாக விடலாம், ஓகேவா. ஆனால் மொதல் பத்து நாள் என்ன பண்ணணும், கண்டிப்பாக எதனாவது ஒரு டெஸ்ட்டை நீங்கள் போட்டு பார்த்துக்கிட்டே இருக்கணும், ரிவிஷன் விடுறத சேர்த்துக்கிட்டே இல்லையா. அடுத்து அஞ்சாவது பார்த்தீங்கன்னா கரண்ட் அஃபேர்ஸ், நடப்பு நிகழ்வுகள். நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன். இந்த நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறது ஒவ்வொரு மாதத்துக்குமே இரநூறு பக்கம் முந்நூறு பக்கம் இருக்கிற மாதிரி நீங்கள் எடுத்து படிக்காதீங்க, அதுக்கெல்லாம் நேரம் பத்தாது. அந்த மாதிரிலாம் அவங்க கேட்கவும் மாட்டாங்க குரூப் ஃபோரில், ஓகேங்களா. குரூப் ஈவன் குரூப் ஒன்றுலேயே இப்போலாம் அவங்க என்ன பண்ணுறது கிடையாது, அந்தளவுக்கு கரண்ட் அஃபேர்ஸ் டஃப்பாக கேட்குறது கிடையாது. ஸோ அதனால் நீங்கள் ஒரு மாதத்துக்கு போயிட்டு முந்நூறு பக்கம் இரநூறு பக்கம்னு சொல்லி படிக்கிறத விட்டுட்டு மொத்தமாக கடைசியாக ஒரு ஆறு மாதத்துக்கு சேர்த்தே, இல்லை மாதத்துக்கு ஒரு நூறு நூறு கரண்ட் அஃபேர்ஸ் அப்படின்ற மாதிரி ஆறு மாதத்துக்கு சேர்த்தே என்ன பண்ணிக்கோங்க, ஒரு ஐநூறு கரண்ட் அஃபேர்ஸு, ஒரு நானூற்றம்பது அறநூறு கரண்ட் அஃபேர்ஸு, இந்த மாதிரி என்ன பண்ணிக்கோங்க, ஸ்பெசிஃபிக்காக ஒரு நானூறுலேருந்து முந்நூறுலேருந்து நானூறு கரண்ட் அஃபேர்ஸ் மட்டும் படித்து வச்சுக்கோங்க. அதை மட்டும் திருப்பி திருப்பி ரிவிஷன் பண்ணி வச்சுக்கோங்க. கடைசி இந்த ரெண்டு வாரத்தில் உங்களால் அதை தான் பண்ண முடியும், ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஆறாவது பாயிண்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா ஸ்கீம்ஸ், திட்டங்கள்ங்க. திட்டங்கள்லேருந்து கண்டிப்பாக உங்களுக்கு அஞ்சுலேருந்து பத்து கொஸ்டின்ஸ் வரும். இதை நம்ம வந்து குரூப் ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கிட்டத்தட்ட நம்ம என்ன பண்ணியிருக்கோம், தமிழ்நாடு திட்டங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு பத்து வீடியோ கிட்ட ரிலீஸ் பண்ணியிருக்கோம். நம்ம சொன்ன மாதிரியே கரெக்டாக நம்ம என்ன பண்ணியிருக்கோம், நம்ம சொன்ன மாதிரியே உங்களுக்கு குரூப் ஒன்றில் மட்டுமே கிட்டத்தட்ட பத்து கேள்விகள் வந்துருந்துச்சு, சரிங்களா. நம்ம அஞ்சு கேள்வி உறுதியாக வருதுன்னு சொல்லியிருந்தோம், ஆனால் பத்து கேள்வி கிட்ட கேட்டிருந்தாங்க. இந்த தடவை குரூப் ஃபோர்லேயும் நம்ம சொல்கிற மாதிரி என்னது சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்தும் ஸ்டேட் கவர்மெண்ட்லேருந்தும் சேர்த்து உங்களுக்கு குறைந்தபட்சம் என்ன பண்ணுவாங்க, பத்து கேள்விகளாவது திட்டங்களிலிருந்து கேட்கப்படும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் பழைய ஸ்கீமாக இருந்தாலும் புது ஸ்கீமாக இருந்தாலும் அட்லீஸ்ட் அது பேர் என்ன, அதனுடைய மோட்டிவ் என்ன அப்படின்றத மட்டுமா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உதாரணத்துக்கு தமிழ் புதல்வன் திட்டங்களா, அது வந்து மாணவர்களுக்கு பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் படிச்சிருக்க மாணவர்களுக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் உதவித்தொகை கொடுக்குறது அரசு பள்ளியில் படித்தவங்களுக்கு. அதே மாதிரி வந்து நம்ம இலவச விடியல் பயண திட்டம் அப்படின்றது என்னது, இலவச பேருந்து கொடுக்குறது இல்லை. அதே மாதிரி முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு உதவி திட்டம், இந்த மாதிரி இலவசமாக பண்ணக்கூடிய எல்லா திட்டங்களையுமே நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, கண்டிப்பாக அதோடைய மோட்டிவ் என்னென்னு மட்டுமாவது தெரிஞ்சு வச்சுக்கோங்க. எல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் ஏழாவது பாயிண்ட்டு பாருங்கள், யாரோடையும் கம்பேர் பண்ணாதீங்க தயவுசெய்து, ஓகேங்களா. பக்கத்தில் இருக்கவங்க வந்து சூப்பராக படிக்கிறாங்க, நம்ம படித்த இன்ஸ்டியூட்டில் வந்து எல்லாருமே நமக்கு முன்னாடி இருக்கிறாங்க, நம்ம எப்போ டெஸ்ட் எழுதுனாலுமே நம்ம ஒரு பத்தாவது ஆளாக வர்றோம், இல்லை பதினஞ்சாவது ஆளாக வர்றோம், இல்லாட்டி முப்பதாவது ஆள் முப்பத்தஞ்சாவது ஆளாக வர்றோம், நம்மளுடைய ஸ்கோர் நூற்றம்பது நூற்றம்பது கீழே தான் இருக்குது, நூற்றறுபதுக்கு மேலே எல்லோரும் எடுக்கிறாங்க இப்படின்னு சொல்லி நீங்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, உங்களை நீங்களே டவுன் பண்ணிக்கிறாதீங்க. இந்த கடைசி நாள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமானது. எவ்வளோ நல்லா பெர்ஃபார்ம் பண்ணவங்க கூட அந்த ஒரிஜினல் எக்ஸாமில் போயிட்டு கோட்டை விட்டுருவாங்க. ஆனால் யார் கான்ஃபிடெண்ட்டாக அந்த பதட்டப்படாமல் நேரடியாக போய் எழுதுகிறாங்களோ அவங்க தான் ஜெயிக்கிறாங்க. ஸோ நீங்கள் வந்து யாரோடையும் கம்பேர் பண்ணிக்கிறாதீங்க. ஃபஸ்ட்டு நல்ல விதமாக நீங்கள் கம்பேர் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. உதாரணத்துக்கு உங்களுக்கு மேலே இருக்கவங்கள பார்த்து வந்து நான் வந்து கண்டிப்பாக ஒரிஜினல் எக்ஸாமில் அவங்களுக்கு மேலே நான் நல்லா ஒரு ஸ்கோர் பண்ண போகிறேன் அப்படின்ற ஒரு நல்ல விஷயத்தை நீங்கள் உள்ளே புகுத்திக்கலாம், அது தவறு கிடையாது. ஆனால் அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் என்ன பண்ணிக்கக்கூடாது, ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்கக்கூடாது. ஐயோ அப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோ என்ன பண்ணக்கூடாது, நீங்கள் மனசுக்குள்ள தேவையில்லாத குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இது எப்படி சார் ஏற்படுத்திக்காமல் இருக்கிறது, அதான் தன்னாலே வந்துருதே, நம்ம என்ன பண்ணாலும் அதை வந்துருதே சார் அப்படின்னு சொல்லி சொல்லுவீங்க. இது உங்களுக்கு மட்டும் இல்லை, அது வந்து ஃபஸ்ட்டு ரேங்க் எடுக்கக்கூடியவங்களுக்கு இருக்கக்கூடிய அதே அதே மனநிலை தான் எல்லாத்துக்குமே இருக்கும். இல்லை அவங்களுக்கு கூட அந்த மனநிலை இருக்கும். பட் ஆனாலும் அந்த மனநிலையை தாண்டி நீங்கள் வந்து உற்சாகமாக போய் எப்போ எக்ஸாம் எழுதுறீங்களோ அப்போ தான் உங்களால் என்ன பண்ண முடியும், ஜெயிக்க முடியும். ஓகேங்களா? எட்டாவது பாயிண்ட் பாருங்கள், தெரியாத கேள்வியுமே நம்பிக்கையோடு வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், அணுகணுங்க. இல்ல உதாரணத்துக்கு நீங்கள் அந்த கொஸ்டின் பேப்பரை திறந்த உடனேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கேள்விகள் வந்து சயின்ஸாக கேட்டு வச்சுருப்பானுங்க. பத்தில் ஏழு கேள்வி நமக்கு தெரியாத கேள்வியாக இருக்கும். பார்த்த உடனே நம்ம என்ன பண்ணிடுவோம், ரொம்ப அப்படியே டயர்டாயிடுவோம், போச்சுரா அன்னைக்கு அப்படின்னு சொல்லிட்டு. பட் அந்த ஒரு மனநிலையை மட்டும் கண்டிப்பாக நீங்கள் ஏற்படுத்திக்கிறாதீங்க, இல்லை சோர்வடைஞ்சிடாதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்ச கேள்வி பின்னாடி இருக்கும் பின்னாடி இருக்கும்னு சொல்லி இரநூறாவது கேள்வி வரைக்குமே உங்களோட நம்பிக்கையை வந்து விட்டுறக்கூடாது. ஏன்னா இரநூறாவது கேள்வி கூட ரொம்ப எளிமையான கேள்வியாக இருக்கலாம். நீங்கள் வந்து மொதல் பத்து கேள்வியை பார்த்துவிட்டு இரநூறாவது கேள்வி கேட்டு வச்சுருப்பாங்க. சுயமரியாதை இயக்கத்தை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலில் பெரியார் தொடங்கினார், எது தவறான கூற்றுன்னு சொல்லி கேட்டு வச்சுருப்பாங்க. நீங்கள் என்ன பண்ணிடுவீங்க, தப்பாக அடிச்சு வந்துடுவீங்க. ஸோ அதனால் என்ன பண்ணிடக்கூடாது, நீங்கள் கடைசி இரநூறாவது கேள்வி வரைக்குமே உங்களுடைய அந்த மனநிலையை தவற விட்டு விடக்கூடாது. இல்லை அதனால் தெரியாத கேள்வியுமே பார்த்துக்கலாம் என்ன பண்ணுவானுங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுங்கள், நம்பிக்கையோடு அட்டன் பண்ணுங்கள். இந்த ஒரு அட்டம் விட்டால் என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படின்ற பய பயத்தையும் பதட்டத்தையும் உள்ளே விடாதீங்க. நம்ம ஜெயிப்போம், அவ்வளோதான். சிம்பிளாக எடுத்துக்கிட்டு போய் எழுதுங்க. ஓகேங்களா? இன்னும் ஒன்பதாவது விஷயம் பாருங்கள், கேள்வியை முழுமையாக வாசிப்பதுங்க. இருக்கிற பதட்டத்தில் என்ன பண்ண மாட்டோம், கடைசி சரியான கூற்றா சரியில்லாத கூற்றா அப்படின்னு கேட்டிருக்கிறத சரியாக வாசிக்க மாட்டோம். இது ரொம்ப பெரிய மிஸ்டேக். அதனால் என்ன பண்ணுங்கள், கொஸ்டினை எப்பயுமே என்ன பண்ணுங்கள், முழுமையாக வாசித்து விடுங்கள். ஓகேங்களா? கொஸ்டின் என்ன பண்ணுங்கள், கடைசி அந்த அம்பு அந்த கே கொஸ்டின் மார்க் இருக்கும் பாருங்கள், கொஸ்டின் மார்க் வரைக்கும் என்ன பண்ணிடுங்க, கேள்வியை வாசிடுங்க தயவு செய்து. ஓகேங்களா? சரியான கூற்றா சரியில்லாத கூற்றா, தவறானதா இல்லை சரியானதை கேட்குறாங்களா, ஏறு வரிசையில் கேட்குறாங்களா இறங்கு வரிசையில் கேட்குறாங்களா, இந்த மாதிரி என்ன பண்ணுங்கள், கொஸ்டினை சரியாக முழுமையாக வாசிடுங்க. அதனால் அப்போ தான் அந்த எளிமையான கேள்வியை கூட உங்களை மிஸ் பண்ணாமல் நீங்கள் தப்பிக்க முடியும். ஏன்னா நமக்கு தெரிஞ்ச கேள்வியே தப்பு பண்ணுறது என்ன காரணம், கொஸ்டினை சரியாக உள்வாங்கி படிக்காதது தான். அதனால் பொறுமையாக வாசிங்க, ஒன்றும் அவசரம் கிடையாது. கடைசியாக பத்தாவது பாயிண்ட் பாருங்கள், மூணு மணி நேரத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்தணுங்க. நீங்கள் எவ்வளோ பெரிய ஆளானா இருக்கலாம், நம்ம இவ்வளோ நாள் எவ்வளோ பெரிய எக்ஸாம் வேணால் எழுதியிருக்கலாம், ஆனால் அந்த மூணு மணி நேரம் நீங்கள் எத்தனை டெஸ்ட் வேணால் போட்டுருக்கலாம், ஆனால் அந்த டயத்தில் உங்களோட மனநிலை எப்படி இருக்குது, உங்களுடைய கான்சன்ட்ரேஷன் லெவல் எப்படி இருக்குது, நீங்கள் எப்படி அதை அணுகிறீங்கன்றதான் முக்கியம். அதனால் அந்த மூணு மணி நேரத்தில் என்ன பண்ணுங்கள், நீங்கள் நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக மைண்டை வச்சுக்கிட்டு ரொம்ப சந்தோஷமாக போய் எழுதுங்க. உங்களால் முடியும், அவ்வளோதான். இல்லை நம்ம ஜெயிப்போம் அப்படின்ற மனநிலையை மட்டும் வச்சுக்கோங்க. இல்லை அந்த பத்து பாயிண்ட் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா அந்த கடைசி ரெண்டு வாரம் அப்படிங்கிறத உங்களை ரொம்பவே உற்சாகமாக வச்சுக்கோங்க. சரிங்களா? உங்களுக்கு நல்லது தான் நடக்கும். நம்ம நல்லது பண்ணியிருக்கோம், நம்ம நல்லா முயற்சி பண்ணியிருக்கோம், நம்ம கண்டிப்பாக ஜெயிப்போம். இவ்வளோதான் விஷயமே. ஓகேங்களா? ஓகே, இதான் உங்கள்கிட்ட நான் சொல்ல நினச்சேன். நல்லா படிங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலுக்கு நீங்கள் பிகினராக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக்கை தட்டி விட்டுருங்க. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.